வயநாடு நிலச்சரிவு என்பது கிட்டத்தட்ட இந்தியாவையே உலுக்கிய ஒரு நிகழ்வாக இருந்தது. இந்நிலையில் இப்போது வரையிலும் கூட அந்த நிலச்சரிவிலிருந்து பாதிக்கப்பட்டவர்களை தொடர்ந்து மீட்கப்பட்டும் அங்கங்கே உடல்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தற்போது திரைப்பிரபலங்கள் தங்களது உதவியாக கேரள முதலமைச்சரின் பொது நிவாரண நிதிக்கு தங்களால் முடிந்த உதவிகளை செய்து வருகின்றன. அந்த வகையில் ஏற்கனவே முதல் நபராக தமிழ் நடிகர் விக்ரம் அவர்கள் கிட்டத்தட்ட 25 லட்சம் ரூபாய் அறிவித்திருந்தார். இந்நிலையில் தற்போது நடிகை நயன்தாரா 20 லட்சம் ரூபாயை கேரள முதல்வரின் பொது நிவாரண நிதிக்கு அளிப்பதாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. அந்த அறிக்கையில் அந்த செய்தியை கேட்டதிலிருந்து தன்னால் துக்கம் தாங்க முடியவில்லை என்றும், இதில் பாதிக்கப்பட்டவர்களுடன் தனது பிரார்த்தனை இருக்கும் என்றும், இதில் தனது பங்குக்கு தன்னால் முடிந்த உதவியாக இந்த 20 லட்சம் ரூபாய் பணத்தை கேரள முதல்வரின் பொது நிவாரண நிதிக்கு வழங்குவதாகவும் தெரிவித்திருக்கக்கூடிய நயன்தாரா தனது குடும்பத்தினரின் சார்பில் இந்த நிவாரண நிதியை அளிப்பதாக குறிப்பிட்டு அவரது பெயர், அவரது கணவர் விக்னேஷ் சிவன் பெயர் மற்றும் அவரது மகன்களின் பெயர்களை குறிப்பிட்டு இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்.